வணக்கம்.
வணக்கங்கள் எல்லாருக்கும்.
சின்னாவுக்கும் வணக்கம், உறவுகளுக்கும் வணக்கம், எனக்கும் வணக்கம்.
வணக்கம் முருகன். ம், உங்களுக்கும் வணக்கம். என்ன அது ஒரு மாதிரி
இன்று ஒரு தகவல் என்ன, அவற்றை படம் கொஞ்சம் வித்தியா வணக்கம் என்ன
தலையங்கம் ஒரு மாதிரி கிடக்கு.
அதுதான் நடக்குது இப்போ உலகமே.
ம்,
தென்கச்சி சுவாமிநாதனின் இன்று ஒரு தகவல். இன்றைக்கு நல்ல ஒரு தலையங்கம் என்ன தந்திரம்.
தந்திரம்
இதுதான் தந்திரத்தால் தான் வெல்றாங்க இப்போ எல்லாம். என்ன தந்திரத்தால்?
மந்திரமும் இல்லை இப்போ.
மந்திரம் இல்லை, தந்திரம் மந்திரம் எல்லாம் அத்தே மந்திரம். இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான மிருகங்கள் இருக்கின்றது.
ம்
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான குணம். இதிலே தந்திரத்துக்கு பேர் போன என்ன சொல்லுவோம்?
ம்
நரியர் தெரியுமே, கதைச்ச படிச்சாங்க நரி.
ம் ம்
மனிதர்களாலே கூட சில பேரை பார்த்து இதோ இருக்கிறாரே அவர் சாமானிய பேர் வழி இல்லை, குள்ள நரி. எங்க உனக்கு ஞாபகம் இருக்கு சொல்லுவோம் நரியன்னு சொல்கிறாரு. இங்கே குள்ள நரியன் அரசியலுக்கு ஒரு ஆளை சொல்லுவோம். என்னடா நீ ரணில் ஐயாவை சொல்கிறோம் இல்லை, நரி குணம் நரி என்று.
குள்ள நறு
அவர் அவர் என்ன நரி தந்திரம், அவர் பயங்கரம் குட்டிக்காரன் தெரியுமா உனக்கு தெரியும்.
மற்றது
ரணில் விக்ரமசிங்க பட்டங்கும் போல பார்த்த நீ ஒரு நாலு ஒற்றை ஒன்று எடுத்த பட்டம் முழுக்க ஓ
ஓ அந்த நல்லா படித்த மனுஷன். ஓ மற்றது அவர்
தந்திரத்தில் வென்றுவார் எல்லாத்தையும்.
தந்திரம். மற்றது வந்து அந்த ஆசைப்பட்டதை அடைஞ்சிட்டார். என்ன
அது அது
அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு மனசில், நான் ஒரு ஜனாதிபதியாக இருக்கணுமெண்டு.
ஜனாதிபதி ஆகணும், போட் இல்லாத ஜனாதிபதி ஆகிட்டார் அவர்.
சரியா, நாங்களே ஒருத்தருமே நீங்கள் நீங்களே பார்க்குறவங்க நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கள்.
ம் ம் ம்
ஆனால் அவருக்கு ஒரு ஆசை கனவு இருந்திருக்குது.
கனவு இருக்கு, அது எண்ணம் நிறைவேறி இருக்கு.
ஆ
மனசுல எண்ணங்கள் சரியாக நிலையாக இறுக்கமாக இருந்தால் நடக்கும்.
அதனால் யோஜனை இருக்கும், நான் வருவேன் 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 வருவேன்.
வருவன் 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 வந்துட்டேன். இது நாங்கள் நாங்கள் கஷ்டப்படுறோம், கஷ்டம் கஷ்டம், ஒற்றே கஷ்டம் ஒற்றே கஷ்டம் அப்பா.
என்னத்த கஷ்டம்
காசு ஒரு தாராங்கள் இல்லை, சாப்பிடுவோண்டா ஒரு உதவி செய்கிறாங்கள் இல்லை.
கஷ்டமாக கஷ்டம்.
இதைத்தான் சொல்லிக்கிறேன். நான் உழைக்கணும், ஒலிம்பியதும் செய்யணும், நாலு பேரை கொடுக்கணுன்ற சிந்தனையில் தாராங்கள் இல்லை, தந்தாங்கன்னா நல்லா இருக்கு.
நாலு பேரை கொடுக்கணும், தராங்கள் இல்லை, நல்லா இருக்குமெண்டா.
அப்படித்தான் கேட்டது.
ரணில் மாதிரி வர இல்லாது, ரணில் மாதிரி வர இல்லாத ஒரு வேறு மாதிரி தான் வரலாம்.
அப்படி எண்ணங்கள் வச்சு தான் சரி வராது. வேறு அதான் வரணும். ம் அப்போ அப்போ குள்ள நரி அவரிடம் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள், ஏமாந்து போய்விடாதே என்று சொல்வதும் உண்டு.
ம் ம்
அது சரி, தந்திரம் என்றால் அது எப்படி இருக்கும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சீன தேசத்துக்கு கதை ஒன்றை நீங்கள் கேட்கணும்.
ம்
சீன தேசத்துக்கு கதை ஒன்றை கேட்கணுமா? சரியோ? பாத்தியே, கதை ஒன்று ஒரு இடம் இல்லாமல் தமிழ்நாட்டில் இல்லை, இலங்கையில இல்லை, இப்போ சீனாவுக்கு போட்டோம், அதுக்கும் சீனாட்டான் பிச்சை வாங்குறது.
சைனாவில் கதை.
ம் ஒரு
சீனாவில் முழுவதும் நல்ல நல்ல கதைகள் இருக்குது. அதே மாதிரி ஜப்பான் இருக்குல்ல,
கதையோ ஜப்பான் ஜப்பான் ஓ அதுதான் நாங்கள் முன்னேறாங்கடா. அதுபோல் படிப்பிக்கிறாங்களோ, அதில் பார்க்குறாங்களோ, அதில் அறிய கொடுக்குறாங்க, மக்கள் அறியுது. அவன் எங்கேருந்து புத்தகம் வருதோ தண்டை மொழிக்கு மொழிபெயர்த்து போடுவான் தெரியுமா? நாங்கள் மட்டும் இங்கிலீஷில் மட்டும்தான் படிப்போம்.
இருக்கிற கதைகளே கூட எவ்வளோ கதைகள் இருக்குது, அதுகளை அதுகளை கூட படிக்க மாட்டோம்.
எவ்வளோ கதை அது ஒன்றும் செய்ய மாட்டோம். ஒரு காட்டில் ஒரு நரி இருந்தது, அங்கே ஒரு ஓநாயும் இருந்தது.
ம் ம் ம்
இது இரண்டு நண்பர்கள். இந்த இரண்டு பேரில் யாருக்கு என்ன கிடைத்தாலும் அதை பங்கு போட்டு இரண்டு பேரும் சாப்பிடுவார்கள்.
ம்
அப்படி ஒரு ஒப்பந்தம் அவருக்குள்ளே.
ஒரு நாள் ஓநாய் வேட்டைக்கு போனது. போன இடத்துல இரண்டு முயல் கிடைத்தது. அதை அடித்து கொண்டு வந்து நரியிடம் கொடுத்தது.
ம்
இது நன்றாக சமைத்து வை, நான் போய் நம்முடன் சேர்ந்து சாப்பிடுவதற்கு ஒரு விருந்தாளியை கூட்டி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனது.
ம்
அந்த காட்டில் ஒரு வயதான கரடி இருந்தது. அது இவர்கள் இரண்டு பேருக்குமே நண்பன். அதை கூட்டி கொண்டு வந்து வருவதற்குத்தான் ஓநாய் போனது.
ம்
கரடி தான் அன்றைக்கு விருந்தாளி.
ம்
ஓநாய் போனவுடன் நரி சமையல் வேலையை ஆரம்பித்தது.
ம்
இரண்டு முயலையும் அருமையாக சமையல் செய்து முடித்தது.
ம்
கரடியை அழைத்து கொண்டு வரப்போன ஓநாய் இன்னும் திரும்பி வரவில்லை.
ம்
ஆனால் அதுவரைக்கும் நரியாலே நாக்கை கட்டுப்படுத்த முடியவில்லை. என்னடா இந்த வாஜம் மணக்குது, ஏங்கின யானையில இது எத்தனை கேட்டு பார்த்துட்டு இருக்கிறேன்.
போனாங்களே வர்றாங்களோ இல்லை.
எவ்வளவு நேரம் தான் முய முயல் கறியை வச்சு பார்த்து கொண்டு இருக்கிற உட்கார்ந்துருக்கணும். அதில் கொஞ்சம் எடுத்து வாயிலே போட்டால் மிகவும் ருசியாக இருந்தது. ஆ கிடு கிடு என்று கொஞ்ச நேரத்தில் ஒரு முயலை காலி வாய்க்கு வச்சா ஒரு சாப்பிட கொண்டு இருக்கணுமே தானே இருக்கும். அடித்து முடிச்சாச்சு. இன்னும் ஓநாயும் கரடியும் வந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகியது.
ம்
இன்னொரு முயலும் நரி வயிற்றுக்குள்ளேயே போனது. அடுத்த அடுத்த முயலும் ஓ சமையல் செய்த இரண்டு முயல்களும் முடிந்தது.
ம் சரி கதை.
அதன் பின்பு அது யோசிக்க ஆரம்பித்தது. ஓநாய் திரும்பி வந்தது. முயல் எங்கே என்று கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்வது? இப்படி யோசித்து கொண்டிருக்கிற போது ஓநாய் வேகமாக வந்து சேர்ந்தது.
ஆமாம்.
இதோ பார், எங்கள் விருந்தாளி கரடியார் பின்னாலே வந்து கொண்டிருக்கிறார். நீ அந்த முயலை எடுத்து ஒரு தட்டிலே வை, அதை துண்டு போடுவதற்கு நான் கத்தியை தீட்டி கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு மரத்தடி பக்கமாக போனது ஓநாய்.
ம்
ஓநாய் கத்தியை தீட்டி கொண்டிருக்கிறது, நரி புத்தியை தீட்டி கொண்டிருக்கிறது. என்னண்டு சொல்றதுண்டு ஆ நல்லா இருக்கிற.
அதான் எனக்கே ஆர்வமாக இருக்கோ.
இந்த நேரத்திலே அந்த வயதான பெரியவர், அதுதான் கரடியார், வந்து வாசல் படியிலே அடி வைத்தார். நரி பார்த்தது.
ம் ம்
ஐயோ பாவம்ன்றது. ஏன் அப்படி சொல்கிறாய் என்றது கரடி.
ம்
உனக்கு விடியம் தெரியாதா?
ம்
இன்றைக்கு உன்னுடைய ரெண்டு காதையும் வெட்டி எடுத்து அதை பொரித்து சாப்பிட வேண்டும் என்றது ஓநாயின் திட்டம் என்றது நரி. உனக்கு விஷயம் தெரியாதே, உன்னை கூட்டிட்டு வந்து என்ன தெரியும், உன்னை ரெண்டு காதையும் வெட்டி பொரிக்க போறான் ஆமா பாவி என்ன கத்தி அப்ப கத்தி திட்டுறான். விஷயம் தெரியா வர ரெண்டு ரகசியம் சொல்லி போட்டு தெரியும். கரடி பயம் கொண்டு காதோட தடவி பார்க்குது. இவன் விரேக்க கிரேக்க வட்டி போட்டாலும் தெரியாது. காதோட தடவி பார்த்தது. எங்க ஊர் நடந்துட்டு அந்த கரடி பயந்தோடு தடவி பார்த்தது. அப்படியா சொல்கிறாய் என்றது. ஆமாம், அதோ பார் அதோ பார், தூரத்திலே அந்த மரத்தடியிலே ஓனாய் கத்தியை தீட்டி கொண்டிருக்கிறது என்று காட்டியதை. அங்க பார் கத்தியை தீட்டுறாரப்பா. ஐயோ சத்தியான நேரத்தில் என்ன காப்பாற்றின, மிகவும் நன்றி என்று சொல்லிவிட்டு அந்த கரடி காது இரண்டையும் கையாலே பொத்தி கொண்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தது. நரி அதற்கு பின் மெதுவாக ஓநாயிடம் வந்து விடியம் தெரியுமா உனக்கு என்றது.
ம் ம்
அதை போன அப்புறம் ஓநாயிட்ட வந்துட்டு விஷயம் தெரியும்.
இந்த பாவி இப்படி வயிறு அடிச்சுட்டு கதையை பார் கொடியூர்வான் பாவி என்றது. என்ன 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 என்றதுக்கு ஓநாய், அந்த பெரிய மனிதன் கரடியார் இரண்டு முயலையும் தூக்கி ஓடலி ஓடுறேன், இது நியாயமே பேர். நான் இவ்வளவு நேரம் காத்து இருந்தேன் உன்னை, நீ அவரது விருந்தாளின்னு ஒன்று வந்தேன்.
எப்படி தந்திரம்?
ஓ ஓநாய் கத்தியோடு குபீரன்னு என்னடா எங்கடா. அடுத்த வினாடியே கரடியை துற்றத்தி கொண்டு ஓட ஆரம்பித்தது. கரடி திரும்பி திரும்பி பார்த்தது, கையில கத்தி, ஓநாயின் கையில கத்தி, காதை இன்னும் கட்டியாக.
ஐயோ ஐயோ
அது தான் விட்டா பிள்ளைக்கண்ட நினைக்குது இல்லை, இவன் காதை விட்ட ஒரு ஆள் பொறிக்கிறாங்க என்று கொண்டு ஓட ஆரம்பித்தது. ஓநாய் விடவில்லை. இரண்டு ஒன்றையாவது கொடு நான் சாப்பிடுவதற்கென்று கத்தி அப்படி ஓடி என்ன அது ரெண்டு ஒன்றை கூட எதை கேட்ட முய முயலை. இவர் என்ன நினைக்கிறார்? ரெண்டு காலையே ஒன்று
ஐயோ கடவுளே,
நல்லா இருக்கிறப்ப அப்ப
என்னடா பாவங்கள் நடிகரை தந்திரம் தந்திரம்
ஐயோ கடுது. ஆமா ஆமா, இது காதிலே விழுந்தது. கரடி இன்னமும் வேகமாக ஓட ஆரம்பித்தது. நரி இது இரண்டையும் எப்படி ஓட விட்டது பார்த்தீர்களோ? இதுதான் நரி தந்திரம் என்கிறது.
இதுதான் தந்திரம்.
நரி அடுத்த ஐயோ நரி அடுத்தவர்களை ஓட விட்டு முட்டாளாக்கியது. மனிதன் அடுத்தவர்களை இருந்த இடத்திலே முட்டாளாக்கி விடுகிறான். நரியை விட இவன் கெட்டிக்காரன்.
ம் மனிதன்
மனிதன் அதை விட கெட்டி, அதை ஓட விட்டது இவன் இருந்த இடத்தை வச்சு முட்டாளாக்கி விடுறான். ஒருவர் ஒரு நாள் என்னிடம் வந்தார், சார் இங்கே யாரோ முட்டாள் இருக்கிறாராம், யார் என்ன கேட்டாலும் தெரியாது என்று சொல்லி கொண்டிருக்கிறாராம், உங்களுக்கு தெரியுமோன்றாராம் இவர் என்று கேட்டார்.
ம்
நான் உடனே தெரியாது என்றேன். அப்படி என்றால் அது நீங்கள் தான் என்று சொல்லிவிட்டு வேகமாக ஓட ஆரம்பித்தார். அந்த ஓநாய் மாதிரி என்னால் ஓட முடியவில்லை. பேசாமல் உட்கார்ந்து விட்டேன். அப்படி அவர் ஒன்றும் தப்பாக எதையும் சொல்லிவிடவில்லை. அப்படி கதை ஐ
முட்டாள் அந்த நாள் கேட்டிருக்குது.
இல்லை தெரியான்னு சொல்லி வரேன். ஐயோ கடவுளை, எப்படி பாத்தி காட்சி அத்தி தந்திரம். ம் சீன கதையை பார்த்தியோ?
நிறைய இது விஷயம் நல்லா நல்லா இருந்தது.
இது சீனா கதை.
அப்படி சீனாக்காரன் பாருங்க சிரிக்கவே வைக்கிறான்.
சீனா சிரிக்க வைக்கிறான்னு என்ன? நாங்கள் சீனாக்காரனே பூச்சி மாச்சி எல்லாம் சாப்பிட்றான்னு யோசிச்சோம். அவன் விஷயத்தோடான் சாப்பிட்றான் போடக்க என்ன அதுதான்.
நாங்கள் அறிவு தான். மற்றது சீனா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெட்ஸ் இருக்குல்ல, மெட்ஸ் அவங்க வந்து ஸ்பீட்டாக வந்து கணக்குலாம் செய்வாங்களா.
ஓ ஓ அதுலேயும் கட்டிக்காரு.
ஓ இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் வச்சு ஒரு வேலை செஞ்சால் தடவி கொண்டு நிற்போம், அவன் பாடப்படன்னு செய்வான்.
ம் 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 படவனு சரி.
ஸ்பீட் அவங்க.
சு அவன் சாப்பாடு சாப்பாடு தளிய தவக்க எல்லாம் சாப்பிட்றான்.
ம்
ம் சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
அப்போ நாங்கள் விடைபெறுவோம் என்ன?
என்ன, நன்றி. சிரிப்புடன் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.